ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.
அன்பான மேசராசி அன்பர்களே, ராசி மண்டலங்களில் முதன்மையான ராசியை பெற்றுள்ள நீங்கள் உங்களின் ராசி அதிபதியான சக்தியின் மைந்தனான அங்காரகன் இந்த செவ்வாயை அதிபதியாக பெற்றதாலும் இவ்வாண்டின் அதிபதியாகவே செவ்வாய் வருவதாலும் உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ஈடேறக்கூடும் என்ற இனிப்பான செய்தியை உங்களுக்கு சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் பலன்களை ஆரம்பிக்கிறேன். கடந்த ஆண்டு நீங்கள் அனுபவித்து வந்த பல்வேறு விதமான அனுபவம் தந்த பாடம், வீண் விரயம், தனவரவு சேமிக்க இயலாத கடன் சுமை போன்றவை இவ்வாண்டு இருக்காது. பொருளாதார பற்றாக்குறைகள் சீர்படும், நெருக்கடி நிலைகள் அகலும். அதே நேரத்தில் தேவைகள் அறிந்து சிக்கனத்தை கையாள வேண்டும். எதிலும் நிதானமும் முன் யோசனையும் கையாண்டு சமாளிப்பீர்கள். சுகபோக தைரிய வீரிய பேச்சு வல்லமை நன்கு புலப்படும். வீடு கட்ட வேண்டியவர்கள் முயற்சியில் ஜெயம் அளிக்கும். சிலர் வீட்டை புதுப்பித்து கௌரவம் கொள்வீர்கள். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடாமுயற்சி மூலம் செய்து காட்டுவீர்கள். சில போராட்டங்களுடன் செய்து அடைய வேண்டிய இலக்கை அடைந்து மன மகிழ்ச்சி கொள்வதில் வல்லவர்களாக திகழ்வீர்கள். உற்றார் உறவினர்களிடத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், அந்தஸ்து உயரும். முன்கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதன் மூலம் மேலும் பல நன்மைகளை அடையக்கூடும். புத்திர சந்தான பாக்கியம் அற்றவர்களுக்கு சந்தான பிராப்தி உண்டாகும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து சென்று குடும்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு புகழ் சேர்க்கும் விதமாக உங்களின் முன்னேற்ற செயல்களில் முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கும் நேரமான நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு வக்ரம் பெற்று இருப்பதாலும், நான்காம் இடத்தில் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் வக்ரம் பெற்றும், ஆறாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்தில் சூரியன், பதினோராம் இடத்தில் சுக்கிரன் சனி, பனிரெண்டாம் இடத்தில் ராகு என்ற கோச்சார அமைப்பு காணப்படுவதால், மேலும் இந்த ஆண்டில் நிகழ இருக்கிற சனி குரு ராகு கேது பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்களும் கணக்கில் கொண்டே உங்களுக்கான இந்த பலன்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இந்த அமைப்பின்படி இந்த ஆண்டின் தொடக்கம் முதலே திட்டமிட்டு சோம்பல் இல்லாமலும் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும் ஆண்டாக இருக்கும். கலை படைப்பு துறையினருக்கு பலகால முயற்சிகளுக்கு பலனாக தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வரும். சந்தர்ப்பம் தேடி வரும் சமயத்தில் நாம் பொறுமையும் நிதானமும் கடைபிடித்து செயல்களில் பணிவுடன் இருந்தால் உயர்வுகளை தக்க வைத்து கொள்ளலாம். சோம்பலை விரட்டுவதும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதும் அவசியம். செல்லும் இடங்களுக்கு ஏற்றவாறு அந்தந்த சட்ட திட்டங்களை மதித்து நடக்க வேண்டும். தற்பெருமையை தவிர்க்க வேண்டும். எதிர்காலம் ஏற்றமாக இருக்கும்.
பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் அது அனுகூலமாகவே அமையும். அதே சமயம் வேகமான செயல்கள் வேதனையை தரும். எனவே பொறுமையாக எந்த செயலும் திட்டமிட்டு அமைத்து கொள்ள வேண்டும். தற்பெருமையை வெளிக்காட்ட நினைத்து ரகசியம் எதையும் யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பொது இடங்களில் இருக்கும்போது அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டும். உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடல் நலத்தில் அக்கறை அவசியம். இரத்த நாள உபாதைகள், இரத்த அழுத்த மாறுபாடு, நரம்பு பிரச்சனைகள் ஏற்கனவே உள்ளவர்கள் சிகிச்சைகளை முறையாக எடுத்துக்கொள்வது அவசியம். சர்க்கரை நோய் மற்றும் பாரம்பரிய நோய்கள் இருப்பவர்கள் அலட்சியம் இல்லாமல் உடல் நலத்தை பேணி கவனித்து கொள்ள வேண்டும். ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை, அஜீரணம், சுளுக்கு இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படலாம். முறையாக சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம். இன்னும் ஒரு முக்கிய பலனாக சனி பகவான் மேச ராசிக்கு பத்து பதினொன்னுக்குடைய லாபாதிபதி என்பதால் அவர் பெரும்பாலும் உங்களுக்கு கெடுதல்களை செய்ய மாட்டார் அல்லது குறைத்து தருவார். மற்ற ராசிகளுக்கு இருப்பது போன்ற கடுமையான கெடுபலன்கள் சனியால் ஒருபோதும் இருக்காது. மேசத்திற்கு பெரும்பாலும் சனி பகவான் தீமையை தரமாட்டார். மேலும் இன்னும் இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு வர இருக்கும் ஜென்மச்சனிதான் கடுமையான தீய பலன்களை தரும் என்பதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெரிய அளவில் சோதனையாக இருக்காது. ஒன்பது கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே அவருக்கு அஷ்டமச்சனி, ஏழரை சனி, கண்டச்சனி, விரயச்சனி என்ற சோதனைகளை தரும் அதிகாரம் உள்ளது. எனவே உங்களுக்கு இப்பொழுது நடக்கும் விரயச்சனி, உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் சனி வருவதால் உங்களுக்கு ஏற்படும் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது அவசியம். திட்டமிட்டு காரியங்களை செயல்படுத்துங்கள். அரசு தனியார் துறை ஊழியர்களுக்கு இதர வருமானங்கள் போன்ற முறைகேடான வருமானங்கள் இப்போது வருவது கடினம். எனவே மேல் வரும்படி இல்லாததால் செலவுகளை சமாளிக்க திண்டாடுவீர்கள். பணியிடங்களில் எவரிடமும் வீண் வாக்குவாதம் செய்யாதீர்கள். அதனால் நண்பர்களும் விரோதியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். ஏற்கனவே கடன் சிக்கலில் இருப்பவர்களுக்கு புதிய கடன்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் அதிக வட்டிக்கு வாங்குவதை தவிர்க்க வேண்டும். சில தேவையற்ற விஷயங்களில் மாட்டிக்கொண்டு சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்பதால் அவசியம் இல்லாதவர்களுக்கு ஜாமீன் போடுவது மற்றும் எவருக்காகவும் கேரண்டி தருவது போன்றவை செய்யாதீர்கள். பல நாள் சேர்த்து வைத்த நற்பெயர் ஒரு சில நிமிடங்களில் காணாமல் போய்விடும். ஆகவே கவனமாக இருங்கள். ஆன்மீக உணர்வுகள் சிலருக்கு அதிகமாகும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தேடி வரும். ஆலயத்தில் பணி செய்ய சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும். புனித தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஞானிகளின் ஆசீர்வாதம் அவர்களின் தொடர்புகளும் கிடைக்கும். பெண்களால் செலவுகளும் மனவேதனைகளும் இருக்கும். உங்கள் மனதைரியம் குறையும் சம்பவங்கள் நடக்க வாய்ப்பிருக்கிறது. இதுவரை நல்ல பெயர் எடுத்த இடங்களில் சற்று மதிப்பு குறையலாம். எனவே எல்லா நிலைகளிலும் விழிப்புடன் இருக்குவது நல்லது.
என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வருடத்தின் முற்பகுதியில் தனஸ்தானம் வலுவாக இருப்பதால் பண வரவிற்கு கண்டிப்பாக குறைவு இருக்காது. எனவே எதையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பணம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம் என்பதால் இந்த வருடத்தின் தடைகளையும் உங்களால் எளிதாக சமாளிக்க முடியும். திருமணமாகாதவர்களுக்கு வரும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் நடைபெறும். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருங்கள். இந்த வருடம் அரியர்ஸ் என்று வாய்ப்பு இருக்கிறது. காலேஜிற்கு கட்டடிக்காதீர்கள், காலேஜ் உங்களை கட்டடித்திரும். வேலை வாங்கி தருகிறேன் என்று பணம் கேட்டு ஏஜெண்டுகளை நம்பி பணம் கொடுக்க ஏமாற வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் பத்து தடவை யோசித்து செய்யுங்கள். தொழில் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் எதிலும் மாட்டி கொள்ளாதீர்கள். சனி பகவான் விரயச்சனியில் இருப்பதால் எளிதில் மாட்டி விடுவார். அதனால் கவனமாக இருங்கள். சில விஷயங்களில் எதிர்மறையான பலன்கள் கொடுத்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மாற்றங்களை இந்த புது வருடம் கொடுக்கும் என்பதால் கவலைப்பட தேவையில்லாத வருடம் இது. மூத்த சகோதர பாவத்தில் இரு பாபர் இணைவதால் பெரியோர்களிடத்தில் சகோதர சகோதரர் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து அமைதி கொள்வது நன்மை அளிக்கும். உணவு முறையில் கட்டுப்பாடுகள் கையாள்வது மூலம் ஆரோக்கியம் காக்கப்படும். தசைப்பிடிப்பு, அஜீரணம், தலைவலி, இரத்த அழுத்தம் போன்ற பிணிகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் வீட்டு முறை உணவு மட்டுமே பின்பற்றுவது நலம். உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு அளிக்கும் புகையிலை, புகைப்பிடித்தல், மது போன்ற பழக்கம் உள்ளவர்கள் சிறுக சிறுக குறைத்து கொண்டு வருவதால் ஆரோக்கியம் சிறக்கும். நல்லதை நினைத்து நன்மை செய்து வருபவர்களுக்கு இறைவன் என்றும் துணை நிற்பார். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் என்று ஆராய்ந்து பார்க்கையில் உங்களது எண்ண ஓட்டங்களுக்கு மெருகு சேர்த்தாற் போல நற்பலன்களே உண்டாகும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் தேவையில்லை. சிக்கனமும் கடமை தவறாது செய்து வரும் செயல்களாலும் ஒழுக்கம், நேர்மை இவைகளால் சிறந்த பலன் பெறக்கூடிய ஆண்டாகவே அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.